வாழ்க வளமுடன். Jaya Sakthi யின் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். This video sponsor by Buymote shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app. இந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் நிறைய ப்ராடக்டை செக் பண்ணி பாருங்கள். அது தரம், குவாலிட்டி, விலை நியாயமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் இதை இப்போ பயன்படுத்தி கொள்ளுங்கள். Thank you. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்து எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூர செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்து இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்துவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இந்த பாடலை இன்று வரை பள்ளி குழந்தைகளுக்கு அச்சத்தை போக்கும் ஒரு அற்புதமான பாடலாக உள்ளது. தமிழ் வழி தமிழ் வழியாக இருந்தாலும் சரி, ஆங்கில வழியாக இருந்தாலும் சரி, மாணவ மாணவிகளுக்கு இந்த பாடலை ஏதோ ஒரு ஏதோ ஒரு சூழலில் நிச்சயம் இந்த செவியில் கேட்டிருப்பதின் மூலம் புரிந்திருப்பார்கள். இந்த பாடலை கேட்கும் சமய சமயத்தில் சிறுவர்கள் மனதில் இனம் புரியாத ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் மிளரும். பாரதியின் கனவு அனைத்தும் பிள்ளைகளின் கண்களில் பிரதிபலிக்கும். எந்த அளவிற்கு உணர்வுகள் உயிர்த்தெழ செய்யும் சக்தி வாய்ந்த பாடல் பாடலும் பாடலுக்கு மந்திரம் உண்டு சொன்னால் இது மிகையாகாது. வாழ்க பாரதி, வளர்க பாரதி, வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி.